அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. நான் எங்கள் வீட்டில் வந்து எப்படி கிருஷ்ணரை சாமி கும்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்க்கலாம். நான் வெளியிலேருந்து எப்படி கோலம் போட்டிருக்கேன், எப்படி கிருஷ்ணர் பாதம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி வெளியிலேருந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிள்ளைங்க இருந்துச்சுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ தனியாக நம்மளாக வந்து வேலை பார்க்குறது ஒரு அளவுக்கு தான் பார்க்க முடியுது. இருந்தாலும் என்னால் முடிஞ்சதை வந்து நான் வந்து நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஒவ்வொரு விசேஷமாக வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வீடு பால் காய்ச்சணுன்னா வந்து விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு. அப்போ விநாயகர் சதுர்த்தி விநாயகர் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் வரலட்சுமி நோன்பு வந்துச்சு. அது வந்து அப்போ அமெரிக்காவில் இருந்ததுனால அங்கே செலிப்ரேட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வந்து எல்லாம் ஃபங்க்ஷனாகவே வந்துருச்சு. இப்போ அடுத்து மொத மொத இப்போ வரலட்சுமி, திரும்பி வரலட்சுமி நோன்பு வந்துருச்சு. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி, அடுத்து வந்து விநாயகர் சதுர்த்தி வரும். இப்போ ரெண்டாவது வருஷம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போகிறோம். மூணாவது வருஷம் நான் திருப்பி அமெரிக்காவில் இருந்து வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டேன். இப்போ திருப்பி அடுத்து வர்றது வந்து 2 வருஷம் ஃபுல்லாகுது விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி. 3 விநாயகர் வச்சு சாமி கும்பிட போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் வந்து எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த கோலம் வந்து நான் தான் போட்டேன். எங்கள் ஹெல்ப்பர் வந்து இன்னைக்கு நீங்கள் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து இது கோலப்பொடியில் வந்து போட்டேன். இந்த சைடில் வந்து இருக்கிறது பூரா மாவில் போட்டேன். அப்புறம் இந்த பக்கம் முன்னாடியும் வந்து கோலப்பொடியில் போட்டேன்.
இதுவும் மாக்கோலம் தான். இப்போ துளசி வந்து ஃபஸ்ட்டு மேலே வச்சுருந்தேன். அன்னைக்கு வரலட்சுமி பூஜைக்கு வந்து கீழே தூக்கிட்டு வந்தா, சரி இங்கேயே வச்சு மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாருங்க, தலை தலைன்னு வருது. காலையில் சூரிய ஒளி வீட்டுக்குள்ளேயே வரும், அதனால் கொஞ்சம் நல்லா இருக்குது. அங்கனையும் கோலம் போட்டு விளக்கு பொருத்திட்டே காற்றுக்கு விழுந்துருச்சு. இப்போ இங்கேயும் கோலம் போட்டிருக்கேன். கிருஷ்ணர் பாதம் போட்டேன்.
தரை வெள்ளையாக இருக்கிறதுனால போட்டிருக்கு. கொஞ்சம் கையில் போட்டு எங்கள் வீட்டுக்கு ஒரு குட்டி கிருஷ்ணர் வந்திருக்காரு. விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு. மல்லிகைப்பூ நேற்று வந்துச்சு, வாங்கி கட்டி வச்சிருந்தேன். அதனால் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் மல்லிகைப்பூவே போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இவர் தான் எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர். இது வந்து உடுப்பி கிருஷ்ணர் கோயில் போயிருந்தோம். அப்போ வந்து இந்த கிருஷ்ணர் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். சரி, ஃபஸ்ட் டைமாக வந்து அதுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி ஜம்மிக்கெல்லாம் ஒட்டி அப்படியே அவரே வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தேங்காய் வெல்லமெல்லாம் போட்டு அவருக்கு வந்து பிரசாதம் வச்சு நெய்வேத்தியம் படைச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வளையம் வந்து மதுரையில் ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி தான் வந்து இந்த லைட்டு வந்து வாங்கினேன். அந்த இதில் வைக்கிற மாதிரி இந்த சாய்பாபாவுக்கு மேலே உள்ள லைட்டு வந்து அதில் வந்து நம்ம சூடமும் பச்சை கற்பூரம் போட்டுட்டு ஆன் பண்ணோம்னா வீடே ஒரு கமகமன்னு வாசமாக இருக்குது. அது வந்து முன்னாடி ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இந்த இடத்துல லட்சுமிக்கு தனியாக இடம் வச்சுட்டேன். இங்கே வச்சு வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இப்போ வந்து நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்காக அந்த அம்மாவுக்கு வந்து இந்த வரலட்சுமி அம்மா போட்ட மாங்கல்யத்தை போட்டு இந்த இடத்துல வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு இந்த வாரம் இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கேன். சாய்பாபாவை இந்த இடத்துல கவுண்டர் டாப் மேலே வச்சுருக்கேன். இதுவும் பார்க்குற கார்னரில் இருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்க முன்னாடி ஒரு இந்த மாதிரி லைட்டு மெழுகுதிரி பொருத்த மறந்துட்டு என்னை வச்சு ஏற்றி வச்சோம்னா வீடே நல்லா நறுமணமாக இருக்கும். இந்த இடத்துல புத்தர் வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி சாமி கும்பிட்டேன். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக நல்லா இருந்துச்சு. எங்கள் பொண்ணு பேத்திகள்லாம் இருக்கும்போது வீடே வந்து ஒரே கலகலப்பாக நல்லா இருந்துச்சு. மனசுக்கே ஒரே சந்தோஷமாக. பொம்பளை பிள்ளை இருந்தாலே வீடுல வந்து மகாலட்சுமி வந்து அப்படியே வந்து குடியிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். என் நேரம் என்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு அவள் இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் நேரம் என்னையவே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாங்க. என்னை கொஞ்ச நேரம் கூட போய் சோர்ந்து படுக்க விடாமல் சும்மா வாங்க எங்கள் கூட வந்து விளையாடுங்க, எங்கள் கூட இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்துச்சுங்க. நானும் ஒரு உற்சாகமாக அந்த பிள்ளைகளோட விளையாண்டுக்கிட்டு சேர்ந்துக்கிட்டு என்னோடய மனசு நல்லா ரிலாக்ஸாக நல்லா இருந்துச்சு. இப்படித்தான் வாழ்க்கைன்னு முடிவாயிடுச்சு. இன்னும் நம்ம அதை பற்றி வந்து யோசித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்க வாழ்க்கை அவங்க போய் அவங்க இருக்கிற இடத்துல இருந்தால் தான் மரியாதையாக இருக்கும். அதனால் நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம சந்தோஷமாக வந்து நம்ம வாழ வேண்டியதுதான். எல்லா ஃபங்க்ஷன் வரும்போதும் நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு அதை வந்து ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சோர்வடையாமல் நம்ம முடிஞ்ச வேலைகளை எல்லா விசேஷங்களையும் நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம வந்து மனசை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் அதை பற்றி இது பண்ணாமல் மனசை வந்து நல்லா சந்தோஷமாக வச்சுக்கிட்டு நம்ம வேலைகளை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இருக்கிற காலத்தை வந்து நல்லபடியாக வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோதான். பிற நடந்ததையும் நடக்கிறதையும் நடக்க போகிறதையும் வந்து எதையும் நம்ம யோசித்து என்னமும் ஆக போகிறதில்ல. நம்ம ரெண்டு பேருக்கு தான் உலகம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அவர், அவருக்கு நம்ம. பிள்ளைங்க அவங்க இடத்துல இருந்து அவங்க வாழ்க்கையை பார்க்கட்டும், அவங்களும் சந்தோஷமாக இருக்கட்டும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கட்டும். அதுக்காக வந்து அதை நினச்சிக்கிட்டு வந்து நம்ம லைஃப்பை வந்து நம்ம வந்து எந்த காலத்துலையும் வந்து நம்ம அது சோர்வு அடைஞ்சிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம அணிவிக்காமல் விட்டுறக்கூடாது. எனக்கு அது முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அப்படி தான் நான் வந்து ரொம்ப மனச்சோர்வு அடைஞ்சிட்டேன், பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லி. இப்பப்போ அதை வந்து நம்ம புரிஞ்சுட்டு செயல்படவும் நல்லா ஹாப்பியாக இருக்குது மனசு.
அது மாதிரி என் வயசில் இருக்க வந்து கொஞ்சம் இந்த ஏஜில் இருக்கவங்கெல்லாம் பிள்ளைய வெளியில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காமல் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு என்னதே ஹெல்ப்பர் இருந்தாலும் நம்மளுக்குன்னு சில வேலைகள் இருக்குது, கடமை இருக்குது. அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வந்து சமைக்கிறது மட்டும் வேலை இல்லை, மற்ற வந்து வீட்டை நீட்டாக வச்சுக்கிறது, ஒதுங்கு பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது, ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டு அன்னாடி ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து சோர்வே தெரியாது. நல்லா வந்து நம்மளும் ஹாப்பியாக இருக்கலாம், அடுத்தவங்க நம்மளை பார்த்து அடுத்தவங்களும் நல்லா இருப்பாங்க. என் வாழ்க்கையில் நான் வந்து அனுபவிச்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ அவங்க பிள்ளைங்க எல்லாரும் குடும்பத்தோடு வந்துட்டு போனது மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுவே நான் கொஞ்சம் நாளைக்கு நல்லா தாங்குவான். அந்த சந்தோஷத்தை ஏன் நினச்சிக்கிட்டு கொஞ்சம் வருஷத்தை அப்படியே ஓட்ட வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.